Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சுரக்காய் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சுரக்காய் கிரேவியை நீங்கள் வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், இட்லி தோசை சப்பாத்தியோடையும் தொட்டு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சுரக்காய் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சுரக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு சில சாமான்கள் வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு நாலு பீஸ் பட்டை இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நாலு கிராம்பு, ஒரே ஒரு பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் நல்லா சவக்கிற அளவுக்கு வறுக்கணும். இது வறுத்துட்டு இருக்கப்பயே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்க சாமான்கள் எல்லாமே நல்லா செவந்து வறுபடணும். சீரகம் கரிஞ்சிடக்கூடாது. மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். முதல்ல நிறத்துக்காக நாலுல அஞ்சு காஷ்மீரி மிளகாய், காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகு மிளகாய் அளவு கூட குறைச்சி சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். வறுகாத வேர்க்கடலைனா முன்னாடியே போட்டு இந்த சாமான்கள் வறுக்கிறப்பே அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் துருவின தேங்காய் மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது சின்ன மூடி தேங்காவாக ஒரு மூடி தேங்காய் துருவி சேர்த்து அதையும் நல்லா செவக்கிற மாதிரி வதக்கி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா என்னென்ன போட்டு அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எண்ணெயில் வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே தக்காளி, ஒரே ஒரு தக்காளி பெரிய சைஸில் காம்பு பகுதியை எடுத்துட்டு சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக வழுவழுன்னு அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா சாமான்கள் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றினேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க, நைஸாகவும் அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிரேவி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கினது ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ போட்டிருக்க வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது இல்லையா, இந்த சமயத்தில் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இதில் சுரக்காய் சேர்த்துக்க போகிறோம். சுரக்காயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு சுரக்காயை நல்லா தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவியோட நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த சுரக்காயை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சு சுரக்காய் நல்லா சுருண்டு வர அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன், அந்த சுரக்காய் ஓரளவு பாதி அளவு வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா விழுது இருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிக தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இந்த மசாலாவை சேர்த்து வதக்கிறப்பையும் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. சுத்தமாக அதை எடுத்து வழிச்சிட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் அந்த மசாலாவை வந்து வதக்கி விடணும். அப்போ தான் நல்ல ருசியாக இருக்கும். முன்னாடியே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இதை கொஞ்ச நேரம் அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது இல்லையா. இந்த சமயத்தில் சூடாக இருக்கிற தண்ணியை மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலாவை அலம்பிட்டு சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒரு முக்கால் கப் அளவுக்கு சூடாக தண்ணி ஊற்றிருக்கிறாங்க. பச்சை தண்ணி இந்த சமயம் ஊற்றக்கூடாது. கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி தேவைப்படும். ஏற்கனவே முக்கால் கப்பு, இப்போ ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். மொத்தமாகவே ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை கப்பு நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அவங்க வந்து கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் குறவாக இருந்துச்சு. அதனால் இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப வேக வைக்கலாம். ஏற்கனவே சுரக்காய் பாதி வெந்தது தான், சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் இடையில இடையில கலந்து விட்டு வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருந்தேங்க. நல்லா வெந்து போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு நம்மளோட சுரக்காய் கிரேவி நல்லா தக தகன்னு ரெடி ஆயிருக்கு. வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த கறிக்குழம்பு வாசனையிலே உங்களுக்கு இந்த கிரேவி இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கருவேப்பிலை கொத்தமல்லிகள் சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சுரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதனால் சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, தோசை சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.